வணக்கம், நான் Annachi Arumugapandian. சிரிப்போம் சிந்திப்போம் என்ற நிகழ்ச்சியில் அரசியல் பார்வை. அருமை நண்பர்களே, தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் 40க்கு 40ஐயும் ஜெயித்து அந்த எம்பிக்களை பற்றி விமர்சனங்களை விமர்சகர் வைத்த போது எங்களுடைய 40 எம்பிகளும் எதுவும் செய்ய மாட்டார்கள் என்று சொன்னார்கள். பொறுத்திருந்து பாருங்கள், அவர்கள் எதை செய்வார்கள், எப்படி செய்ய போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பாருங்கள், சாதிப்பார்கள் என்று ஸ்டாலின் அவர்கள் சொன்னார். ஆனால் இப்போது அவர்கள் பதவி ஏற்கின்ற போதே இந்த 40 பேர்களும் செய்த சாதனை நம்முடைய தமிழக மானத்தை கப்பல் ஏற்றி விட்டார்கள். அந்த அளவிற்கு இன்றைக்கு பாராளுமன்றத்தில் சந்தி சிரிக்கிறது இந்த 40 எம்பிக்களின் பதவி ஏற்பு நிகழ்ச்சி. அருமை நண்பர்களே, பதவி ஏற்கின்ற போது ஒரு கட்சியினுடைய கொள்கையை வாழ்க என்று சொல்லலாம், பெரியார் வாழ்க என்று சொல்வார்கள், அண்ணா வாழ்க என்று சொல்வார்கள், கலைஞர் வாழ்க என்று சொல்வார்கள். கடந்த முறை ஜெயித்த போது ஸ்டாலினை சேர்த்துக் கொண்டார்கள் இவர்கள். கடந்த முறை சொல்லுகின்ற போது, பதவி ஏற்கின்ற போது அண்ணா வாழ்க, பெரியார் வாழ்க, கலைஞர் வாழ்க, ஸ்டாலின் வாழ்க என்றார்கள். சரி, அவர்கள் கட்சியைச் சேர்ந்த தலைவர்களின் பெயரை சொல்லுகின்றார்கள் என்று நினைத்தோம், பொறுத்து கொண்டோம். அதுவே விமர்சிக்கப்பட்ட வார்த்தைகள், பாராளுமன்ற நேரத்தை வீணடிக்கின்ற வார்த்தைகள், எந்த காரியத்திற்கும் உதவாத வார்த்தைகள். ஆனால் இந்த முறையும் அப்படி பதவி ஏற்கின்ற போது பெரியார் வாழ்க என்றார்கள், பொறுத்து கொண்டோம். அண்ணா வாழ்க என்றார்கள், சகித்துக் கொண்டோம். இன்றைக்கு கலைஞர் வாழ்க என்றார்கள், அதையும் தாங்கிக் கொண்டோம். முதல்வர் ஸ்டாலினை வாழ்க என்றார்கள், மனிதாபிமானத்தோடு ஒத்துக்கொண்டோம் அவருடைய முதல்வர் என்று. ஆனால் உதயநிதி வாழ்க என்று சொல்கின்றார்களே, ஏன்? உதயநிதி என்ன சாதனை செய்தார்? வருங்கால நம்பிக்கை நட்சத்திரம் உதயநிதி வாழ்க என்று பாராளுமன்றத்திலே பதவி ஏற்கின்ற போது சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அது கால நேரத்தை வீணடிக்கின்ற செயல் அல்லவா? பாராளுமன்றத்திலே இருக்கின்ற அறிவாளிகள் அல்லது பாராளுமன்ற நிகழ்ச்சியை பார்க்கின்ற வெளிநாட்டு பிரஜைகள், இவர்கள் என்ன உதயநிதியை சொல்கின்றார்களே, இவருடைய சாதனை என்ன என்று அவர்கள் பக்கங்களை திறந்து பார்த்தால் உதயநிதி எத்தனை பெண்களோடு நடித்திருக்கிறார் என்றுதானே தெரியும். எவ்வளவு அவதூறுகளில் சிக்கியிருக்கின்றார் என்றுதானே தெரியும். அப்படிப்பட்ட ஒருவரை நம்பிக்கை நட்சத்திரம் உதயநிதி வாழ்க என்று சொல்கின்றதை பாராளுமன்றத்திலே சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
நீங்கள் சட்டமன்றத்தில் தான் சொல்லி தொலைக்கின்றீர்கள். அங்கே முதல்வர் இருக்கிறார், முதல்வர் மகன் என்பதனால் முதல்வர் மனம் குளிர வேண்டும் என்பதற்காக உதயநிதியை போற்றுவதற்கென்றே சட்டசபை கூட்டப்படுகிறது. சபாநாயகரில் இருந்து கல்வித்துறை அமைச்சரில் இருந்து இன்றைக்கு பலவே எம்எல்ஏக்கள் உதயநிதியை பாராட்டுவதற்கே சட்டமன்றம் கூடுகிறது. இதெல்லாம் எதற்கு? வருங்காலத்தில் நமக்கு சீட்டு தருவார்கள் என்பதற்காக. சரி, பாராளுமன்றத்திலையும் முதல்வருடைய மகனை சொல்லினால் நமக்கு அடுத்த முறை சீட்டு கிடைக்கும் என்பதற்காக சொல்லி தொலைத்தீர்கள். அடுத்து கனிமொழி வாழ்க என்று சொல்கிறார். ஏ கனிமொழி 2G ஊழலிலே சிக்கிய ஒரு சிறை தண்டனை பெற்ற குற்றவாளி. இன்னும் அவர்கள் மேல் அந்த கத்தி தொங்கிக் கொண்டு தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒருவருக்கு வாழ்க என்று சொல்லி இன்றைக்கு எம்பிக்கள் பதவி ஏற்கிறார்கள் என்றால் சந்தி சிரிக்காதா நம்முடைய மானம்? அருமை நண்பர்களே, அந்த கனிமொழி பெயரை சொன்னாலும் சரி, கலைஞருடைய மகள் ஒருவேளை நாளைக்கு ஸ்டாலினுக்கு பிறகு அந்த கட்சி பிளவு போடுகின்ற போது உதயநிதியா கனிமொழியா என்று வருகின்ற போது நாம் கனிமொழிக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்பதற்காக கனிமொழி வாழ்க என்று சொல்லலாம், வாய்ப்பு இருக்கிறது, பரவாயில்லை. அடுத்து இன்னொருவர் சொல்லுகிறார், KKSR வாழ்க, KKSS Ramachandran வாழ்க என்று சொல்கிறாரே, இவர் யாரு? இவர் யாரு? இவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே எம்ஜிஆர் உடைய விசுவாசியாக இருந்தவர், ஜெயலலிதாவினுடைய விசுவாசியாக இருந்தவர். ஒரு கட்டத்தில் ஜெயலலிதாவை எதிர்த்த போது ஜெயலலிதாவில் வெறுத்துவிட்டு திமுகவுக்கு வந்தவர், இன்றைக்கு திமுகவிலே மந்திரியாக இருப்பவர், இன்றைக்கு கனிமொழியினுடைய தீவிர ஆதரவாளர். அப்படி இருக்கிற ஒருவரை KKSR இன்றைக்கு வாழ்க என்று சொல்லி பதவி ஏற்பது எந்த வகையிலே நியாயம்? எந்த வகையிலே அது பாராளுமன்றத்திற்கு லாபம்? பாராளுமன்றத்தினுடைய நேரத்தை வீணடிக்கின்ற செயல் இல்லையா? போகட்டும் போகட்டும், போய் தொலையட்டும். அடுத்து ஒரு ஆள் ஏவ வேலு, ஏவ வேலு வாழ்க என்று சொல்கிறார். ஒரு எம்பி பாராளுமன்றத்தினுடைய பதவியேற்பு விழாவிலே பல லட்சம் மக்களுடைய வாக்குகளை பெற்று பாராளுமன்றத்திற்கு சென்றிருக்கின்ற ஒருவர், இங்கே லோக்கலில் இருக்கின்ற தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரு மந்திரியுடைய பெயரை சொல்லி பதவியேற்கிறார் என்று சொன்னால் இதை போல கேவலமான ஒரு நாடு எங்கேயாவது உண்டா? இது தமிழ்நாட்டில் அறிவில் சிறந்த நாடு என்று சொல்லுகின்ற மார்தட்டிக் கொள்கின்றோமே, இதற்கு எவ்வளவு பெரிய அவமானம் ஏற்பட்டிருக்கிறது. ஏன் ஏவே வேலுவை சொல்ல வேண்டும்? ஏன் KKSR சொல்ல வேண்டும்? ஏன் கனிமொழியை சொல்ல வேண்டும்? புரிகிறதா அரசியல்? இவர்களை எல்லாம் அனுப்புகின்ற போது நாடாளுமன்ற உறுப்பினர்களை நீங்கள் அனுப்புகின்றவர்களுக்கு அவருக்கு அறிவுரை சொல்லி அனுப்பியிருக்க வேண்டாமா? பாராளுமன்றத்திலே பதவி ஏற்கின்ற போது உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் இன்றைக்கு உற்று கேட்பதற்கு ஆட்கள் இருக்கிறார்கள், கண்ணாடி போட்டு கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நீங்கள் பேசுகின்ற வார்த்தையில் கண்ணியம் வேண்டும், இப்படித்தான் பேச வேண்டும் என்கின்ற அறிவுரை சொல்லி அனுப்பவில்லையா? ஒருவேளை உதயநிதியை வாழ்த்துங்கள் என்று சொல்லி நீங்கள் அனுப்பியிருந்தீர்களா? அப்படி அனுப்பி இருந்தால் TR Balu ஏன் உதயநிதி பெயரை சொல்லவில்லை? ஏன் ஸ்டாலின் பெயரை கூட சொல்லவில்லையே? ஆ ராசா அவர்கள் ஸ்டாலின் பெயரை சொல்லவில்லை, உதயநிதி பெயரை சொல்லவில்லையே. ஆக நீங்கள் எதை சொல்லி அனுப்பினீர்கள் என்று யாருக்குமே தெரியாதவாறு இருக்கின்றது. அதனால் இந்த தமிழகத்தின் மானம் இன்றைக்கு கப்பல் ஏற்றி விடப்பட்டிருக்கிறது. இதற்கு எல்லாவற்றையும் விட ஒரு சிகரம் வைத்தார் போல ஒரு பிரச்சனை இந்த பதவியேற்பு விழாவிலே நடந்திருக்கின்றது. பல லட்சக்கணக்கான வாக்குகளை, தமிழர்களுடைய வாக்குகளை பெற்ற ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்திலே பதவி ஏற்கின்ற போது, பல லட்ச மக்களின் பிரதிநிதியாக பதவி ஏற்கின்ற பொழுது, பல லட்ச தமிழர்களின் பிரதிநிதியாக பதவி ஏற்கின்ற பொழுது தெலுங்கிலே பதவி ஏற்கிறார். எவ்வளவு கொடுமையான நிகழ்ச்சி! தெலுங்கிலே பதவி ஏற்கின்றார். இவர் தெலுங்கு மொழி பேசி வாக்கு கேட்டாரா? அப்படியானால் தன் தாய்மொழி பற்றை காட்டுகின்றாரா? அப்படியானால் தமிழன் இத்து போன தமிழனாகி போனானா? நீ உன்னுடைய தாய்மொழியிலே பதவியேற்பாய் என்றால் நீ தமிழ்நாட்டிலே ஏன் நிற்க வேண்டும்? இப்படிப்பட்ட ஒருவரைத்தானே நீங்கள் தேர்ந்தெடுத்து அனுப்பினீர்கள். ஆகவே இன்னைக்கு அந்த தமிழிலே கூட மொழி அந்த பேசி பதவி ஏற்க முடியாத ஒரு எம்பிக்களால் தமிழகருக்கு என்ன லாபம் கிடைத்து விடப் போகிறது? ஆகவே இந்த 40 எம்பிகளும் அங்கே போய் கேண்டீன்ல போய் வடை சாப்பிடுவார்கள், ஆப்பம் சாப்பிடுவார்கள், இட்லியை சாப்பிடுவார்கள் என்று சொல்வதிலே என்ன தவறு இருக்க முடியும்? ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்கள், 40 பேர்களும் சாதிக்கப் போகிறார்கள் என்று. உங்களுடைய சாதனை தான் முதலிலே தெரிகிறது. முதல் கோணல் முற்றிலும் கோணல். இவர்களால் ஒன்றுமே நடக்கப் போவதில்லை என்பதற்கு அத்தாட்சியாகத்தான் இந்த பதவியேற்பு விழாவிலே இவர்கள் நம்முடைய மானத்தை கப்பல் ஏற்றியிருக்கின்றார்கள்.
தெலுங்கிலே பதவியேற்ற அந்த எம்பிக்கு எம்பி அந்த மக்களிடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும். நான் யோசிக்காமல் என்னுடைய தாய்மொழியிலே நான் பதவியேற்று விட்டேன் என்று எந்த மக்களிடத்திலே ஓட்டு கேட்டாரோ, எந்த மக்களின் ஓட்டுக்களை பெற்று வெற்றி பெற்றாரோ அந்த மக்களிடத்திலே அவர் மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும். அதுதான் அவர் செய்த தப்புக்கு பரிகாரம். இதை தமிழக முதல்வர் அவருக்கு அறிவுறுத்த வேண்டும். ஆகவே எம்பிக்கள் சாதனை செய்வார்கள் என்று சொன்னது எல்லாமே ஒரு வாய் சவடா என்று கூறி மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.